அனைவருக்கும் வணக்கம். மித்ரா தமிழ் டெக் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, RTE இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் தனியார் பள்ளியில் 25% இட ஒதுக்கீட்டின்படி LKG மற்றும் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்டுக்கான அட்மிஷன் இந்த வருடத்திற்கான, அதாவது 2024 to 25 கல்வியாண்டிற்கான அட்மிஷன் 24/4/2024 முதல் 20/5/2024 வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கு தகுதியான நபராக நீங்கள் இருந்தீங்கன்னா LKG முதல் 8ஆம் வகுப்பு வரை கட்டண சலுகையோடு படிக்கலாம். இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெப்சைட் லிங்கை கீழே கொடுத்துருக்குறேன், அதை கிளிக் பண்ணி இந்த பேஜுக்கு வந்துடுங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதான் இந்த அப்ளை பண்ணுறதுக்கான பேஜு, கல்வி உரிமை சட்டம் அப்படின்னு இருக்கும். இதில் வந்து இந்த ஸ்கீம்களை வந்து எந்தெந்த ஸ்கூல் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மேலே டாப்பில் ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா வியூ ஸ்கூல் லிஸ்ட் அப்படின்னு இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்ம டிஸ்ட்ரிக்டில் உள்ள எல்லா லிஸ்ட்டும் இதில் வரும். உங்களுக்கு நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டாக அதை செலக்ட் பண்ணி எந்தெந்த ஸ்கூல் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ பார்க்குறோம் அப்படின்னா இந்த டிஸ்ட்ரிக்டை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த டிஸ்ட்ரிக்டில் உள்ள மொத்த ஸ்கூல் எல்லாமே வந்துடும். டாப்பில் லெஃப்ட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா சர்ச் பாக்ஸ் இருக்கும். அதில் கிளிக் பண்ணிவிட்டு ஸ்கூல் நேம் கொடுத்துக்கிறோங்க. அல்லது ஸ்கூல் நேம் தெரிஞ்சால் ஸ்கூல் நேம் கொடுத்துக்கலாம். இல்லை அந்த ஏரியாவுடைய நேம் தெரிஞ்சாலும் இந்த ஏரியா நேமை டைப் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஏரியாவில் உள்ள எல்லா லிஸ்ட்டும் வந்துடும். இதில் நீங்கள் எந்த ஸ்கூலுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த ஸ்கூலை பார்த்து வச்சுக்கிறோங்க. ஏன்னா பின்னாடி செலக்ட் பண்ணுறதுக்கு தேவைப்படும். பார்த்து வச்சுக்கிட்டு பேக் கொடுத்து பின்னாடி வந்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி உள்ள பேஜுக்கு போகும். ஃபஸ்ட்டு பேஜுக்கு போகணும் அப்படின்னா ஹோம் பேஜ் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பேஜுக்கு வந்துடும். இதுக்கு தேவையான டாக்குமெண்ட் என்ன வேணும் அப்படின்னா குழந்தைங்களோட ஃபோட்டோ ஒன்று, பர்த் சர்டிஃபிகேட்டு, பேரண்ட்டோட ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு ரெண்டுமே வேணும். அப்புறம் இன்கம் சர்டிஃபிகேட்டு, சாதி சான்று, இது எல்லாம் வேணும். அப்புறம் சிறப்பு பிரிவில் வந்து இப்போ ஹேண்டிகேப்டு மாதிரி இருந்தாங்க அப்படின்னா அதுக்குள்ளே சர்டிஃபிகேட்டு தேவைப்படும். மோர் டீட்டெயில்ஸ் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸாக போட்டிருப்பாங்க. என்னென்ன தேவை, ஃபைல் சைஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் போட்டிருப்பாங்க. ஃபோட்டோவை பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைஸில் வந்து வேணும், 100 KB இருக்கணுமா. அடுத்து வந்து டாக்குமெண்ட்லாம் வந்து JPC அல்லது JPEC தான் இருக்கணும். ஃபைல் சைஸ் வந்து 1 MBக்குள்ளே இருக்கணும். இதில் வந்து PDF format வந்து எடுத்துக்கிற மாட்டாங்க. அதனால் எல்லாமே JPC ஃபைலாகவே கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபோட்டோ மட்டும் 100 KBயில் இருக்கணும். மற்ற எல்லா டாக்குமெண்ட்டுமே அதிகபட்சம் 1 MBக்குள்ளே இருக்கணும். அது மாதிரி எல்லாம் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கிறேங்க. மறுபடியும் ஹோம் பேஜுக்கு கிளிக் பண்ணி அப்படின்னா ஃபஸ்ட்டு பேஜுக்கு வந்துடும். இப்போ வந்து நம்ம அப்ளிகேஷன் ஸ்டார்ட் பண்ண டேட் வந்து 22 ஏப்ரல் 2024லேருந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து நீங்கள் 20 மே 2024 வரைக்கும் அதை அப்ளை பண்ணிக்கலாம். வாங்க அப்ளை பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். ஸ்டார்ட் அப்ளிகேஷன் இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உள்ளே போயிடும். இதில் வந்து 5 ஸ்டேஜ் இருக்குது. இந்த 5 ஸ்டேஜை நீங்கள் ஃபுல் பண்ணால் தான் கம்ப்ளீட் ஆகும். ஃபஸ்ட்டு நேமு கொடுத்துக்குங்க. நேம் வந்து ஆதார் கார்டில் எப்படி இருக்கோ, அந்த குழந்தைங்களுடைய ஆதார் கார்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி கொடுத்துருக்குங்க. அதுதான் பெஸ்ட்டு. அடுத்து ஜென்ரல், ஃபீமேல், டேட்டா பர்த்தை கொடுத்துருங்க. இல்லை டேட்டா பர்த்தை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க டேட்டா பர்த்தை கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் எல்கேஜியில் சேர்க்கணும் அப்படின்னா 1/8/2020லேருந்து 31/7/2021க்குள்ளே பிறந்திருந்த குழந்தைகளை மட்டும்தான் நீங்கள் வந்து எல்கேஜியில் சேர்க்கறதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கு முன்னாடி உள்ளதோ அதுக்கு அப்புறம் உள்ள இதை வந்து அப்ளை பண்ண முடியாது. அப்ளை பண்ணாலும் அதை எடுத்துக்கிறாது. அது மாதிரி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் சேர்க்கணும் அப்படின்னா 1/8/2018 to 31/7/2011 இந்த இடப்பட்ட காலத்துக்குள்ளே வந்து பிறந்திருக்கணும். அந்த குழந்தைங்களை மட்டும்தான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் சேர்க்கலாம். நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக டேட்டா படுத்த போட்டிகள்னால இங்கே வந்து எலிஜிபிளாக என்னன்னு காட்டிடும். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படின்னா அந்த குழந்தைக்கு வந்து 5/10/2020 பிறந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்கேஜி எலிஜிபிள்னு வந்துருச்சு. அப்போ வந்து பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணிக்கிறேங்க. நம்ம பாஸ்வேர்டு அடுத்து லாகின் பண்ணி உள்ளே போகிறதுக்கு இந்த பாஸ்வேர்டு தேவைப்படும். அடுத்து என்ன மாதமோ அதை செலக்ட் பண்ணிக்கிறேங்க. அடுத்து கம்யூனிட்டி செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க. அடுத்து மெயில் ஐடி கட்டாயம் இல்லை, கொடுக்குறேன்னா கொடுத்துக்கலாம், இல்லாட்டி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதை நீங்கள் மெயில் ஐடி கொடுத்துக்கிறது பெஸ்ட்டு. மெயில் ஐடி இல்லை தெரியல அப்படின்னா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சேவ்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் வந்து சேவ் ஆகி அதுக்கு ஒரு அப்ளிகேஷனுக்கு ஒரு நம்பர் வச்சு கொடுத்துருவாங்க. அப்ளிகேஷன் நம்பர், இந்த நம்பரை வந்து குறிச்சி வச்சுக்கோங்க. அடுத்து லாகின் பண்ணி உள்ளே போகும்போது இந்த அப்ளிகேஷன் நம்பர் தான் தேவைப்படும். அதெல்லாம் கிளிக் லாகின் அப்படின்றது அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உள்ளே போயிடும். இதில் வந்து அந்த அப்ளிகேஷன் நம்பர் கொடுக்கணும். நம்ம இப்போ அப்ளை பண்ணையில் உள்ள அப்ளிகேஷன் நம்பர் காட்டுச்சுல, அதை கொடுத்துக்கிறோங்க. பாஸ்வேர்டு, நம்ம பாஸ்வேர்டு என்ன செட் பண்ணிங்களோ அந்த பாஸ்வேர்டை கரெக்டாக பார்த்து டைப் பண்ணிக்கிறோங்க.
கொடுத்து லாகின் கொடுத்தீங்க அப்படின்னா செகண்ட் ஸ்டெப்புக்கு போயிடும். செகண்ட் ஸ்டெப்பில் பார்த்தீங்க அப்படின்னா பேரண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். அதாவது அப்பா பேர், அப்பாவோட டீட்டெயில்ஸ் அல்லது அம்மாவோட டீட்டெயில்ஸ் அல்லது பாதுகாவலர் இல்லை யாராச்சும் ஒரு ஆள்கிட்ட டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். இப்போ அப்பாவோட செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அப்பாவோட நேமு என்னங்கிறத டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு அவங்களுடைய தொழில் என்ன வேலை பார்க்குறாரு அப்படிங்கிறத வந்து இதில் செலக்ட் பண்ணிக்கிறோங்க. செல்ஃப் எம்ப்ளாய் கொடுத்துக்கிறோங்க. கொடுத்துட்டு ஆண்டு வருமானம் எவ்வளோ அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கிறேங்க. அடுத்து வந்து நீங்கள் எந்த கேட்டகரியில் வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு கொடுக்கணும். அதாவது 3 கேட்டகரி வச்சுருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு கேட்டகரி பார்த்தீங்க அப்படின்னா வாய்ப்பு மறுக்கப்பட்ட சிறப்பு பிரிவினர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த லிஸ்ட்டில் இருந்தீங்க அப்படின்னா எஸ்ன்னு கொடுத்து அதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுங்க. இல்லை அப்படின்னா நோன்னு கொடுத்துங்க. இப்போ எஸ்ன்னு கொடுத்தீங்க அப்படின்னா அதில் இருந்து நீங்கள் எந்தெந்த பிரிவு அப்படிங்கிற மாதிரி வரும். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதாவது பெற்றோர்கள் இல்லாத குழந்தைகளா, அல்லது வந்து மாற்றுத்திறனாளியா, அல்லது தொட்டில் குழந்தையா, அல்லது வந்து திருநங்கையா, அல்லது ஹெச்ஐவியாக பாதிக்கப்பட்ட குழந்தையா அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கேட்பாங்க. இதில் வந்து உங்கள் குழந்தை எதில் இருந்துச்சு அப்படின்னா இதை செலக்ட் பண்ணிக்கணுங்க. இல்லை அப்படின்னா நோன்னு கொடுத்து அடுத்த ஸ்டேஜுக்கு போயிருங்க. அந்த ஸ்டேஜில் இருந்துச்சு அப்படின்னா அந்த இதில் உள்ளவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்து இல்லை அப்படின்னா ரெண்டாவது ஸ்டேஜுக்கு போங்க. ரெண்டாவது ஸ்டேஜ் வந்து உங்களுடைய வருமானம் வந்து 2000க்கு உள்ளே இருக்கணும். இந்த 2000க்கு உள்ளே இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான எலிஜிபிளில் வருவீங்க. அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. எஸ்னா எஸ் கொடுத்துங்க, நோனா நோ கொடுத்துங்க. இப்போ 2 லட்சத்துக்கு மேலே இருக்குது அப்படின்னா நோ கொடுத்துக்கணும். 2 லட்சத்துக்கு கீழே இருக்கீங்க அப்படின்னா எஸ்ன்னு கொடுத்துட்டு சேவ்னு கொடுங்க. இது வந்து என்ன அப்படின்னா உங்களுடைய அட்ரஸ்னுடைய டீட்டெயில்ஸு உங்கள் ஆதார் கார்டு படி இதில் கொடுத்த இதில் டிஸ்ட்ரிக் கொடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக் கொடுங்க. அதாவது ஆதார் நம்பரில் உள்ள டோர் நம்பரு, ஊருப்படி பின் நம்பரை கொடுத்துக்கோங்க. பின் நம்பரை கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா கீழே வந்து அந்த ஏரியாவை வந்து காட்டும். நீங்கள் வந்து சரியாக காட்டிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகே கொடுத்து உள்ளே போயிடலாம். இல்லை அப்படின்னா மேனுவலாகவும் ஜூம் பண்ணி பார்த்து கரெக்டான ஏரியா லொக்கேஷன் எது இருக்கோ அதை கொடுத்துக்கிறோங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த நம்ம கொடுத்த அட்ரஸுக்கு ஆட்டோமேட்டிக்காக மேப் வந்து செலக்ட் ஆயிரும். அதெல்லாம் ஓகே பண்ணிட்டு கீழே வந்தீங்கன்னா ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்க அப்படின்னா சேவ்னு இருக்கும். சேவ்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக என்னென்னு கேட்டுக்கிறோம். கன்ஃபார்ம்னு சொல்லி இது ஓகே அப்படின்னா கன்ஃபார்ம் கொடுத்து அடுத்த ஸ்டேஜுக்கு போயிருங்க. அதில் வந்து அப்படின்னா டாக்குமெண்ட்டெல்லாம் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். குழந்தைங்களுடைய ஃபோட்டோ, ஃபோட்டோ கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பர்த் சர்டிஃபிகேட்டு, என்னென்ன டாக்குமெண்ட் இருக்கோ எல்லா டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணிக்கிறேன். எல்லாம் முடிச்சுட்டு சேவ்னு கொடுத்தீங்க அப்படின்னா சேவ் ஆகி அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடும். அதாவது அஞ்சாவது ஸ்டேஜு. இதில் வந்து ஸ்கூலை செலக்ட் பண்ணணும். இதில் வந்து நம்ம ஏரியாவுக்கு பக்கத்தில் உள்ள எந்தெந்த ஸ்கூல் இருக்குது அப்படின்னு இதில் வந்துடும். இது வந்து செலக்ட் பண்ணணும் அப்படின்னா இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா, கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த லிஸ்ட்டில் வந்துடும். இந்த லிஸ்ட்டில் உள்ளதை நம்ம செலக்ட் பண்ண ஸ்கூல் அதை செலக்ட் பண்ணிவிட்டு சேவ்னு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் சேவ் ஆயிரும். சேவ்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்த பேஜுக்கு வந்துடும். இதில் வந்து இந்த அப்ளை பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே காட்டும். எல்லாம் சரியாக இருக்கான்னு ஒரு தடவை படித்து பார்த்துக்கிறேங்க. எல்லாம் ஒரு திருப்பு பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஃபைனல் சப்மிட் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா தங்கள் விண்ணப்பம் சமர்ப்பிக்க தயாரா, சமர்ப்பித்த பின் மாற்றம் செய்ய இயலாது. அதாவது அப்ளை வந்து சப்மிட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கரெக்ஷன்லாம் எதுவும் பண்ண முடியாது. ஒருவேளை நீங்கள் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா கேன்சல் கொடுத்து மறுபடியும் போய்ட்டு எல்லாம் கரெக்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சப்மிட் கொடுத்துக்கலாம். இல்லை எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா ஃபைனலாக சப்மிட் ஆயிரும். சப்மிட் ஆகிட்டு உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு எஸ்எம்எஸ் வந்துடும். அந்த அப்ளிகேஷன் நம்பர் வந்து எஸ்எம்எஸ் வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.